வணக்கம், நியூ மன்னார் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல யூடியூபர் ஒருவர் ஏழ்மையான குடும்பம் ஒன்றிற்கு உதவுவதாக கூறி அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்து அங்கு இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி வீடியோ எடுக்க முயன்ற சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியதை தொடர்ந்து சம்பவத்துடன் தொடர்புடையவர்களின் பெயர் விவரங்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. வறுமை கோட்டிற்குட்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்வதாக கூறி குறித்த யூடியூபர் பல காணொளிகளை வெளியிட்டு வருகிறார். அதிகமாக புலம்பெயர்ந்தோரிடம் இருந்து பணத்தை பெற்று இந்த செயற்பாட்டை செய்து வருவதாக காணொளிகளில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் குடும்பம் ஒன்றிற்கு உதவி செய்வதாக தெரிவித்து குறித்த யூடியூபர் பெண்ணின் வீட்டிற்கு வந்துள்ளார். இதன்போது அங்கிருந்த இளம்பெண் தன்னை காணொளி எடுக்க வேண்டாம் என கூறிய போதிலும் வலுக்கட்டாயமாக அவரை காணொளி எடுக்க முயன்றுள்ளார். எனினும் அந்த பெண் அதற்கு மறுத்ததால் கடுமையான வார்த்தை பிரயோகங்களால் குறித்த யூடியூபர் அந்த பெண்ணையும் அவரின் தாயையும் திட்டியுள்ளார். இதன்போது இதன்போது பதினெட்டு வயசு ஆகிட்டு இன்னும் பால் கொடி மறக்கலையா, உங்கட மகளை கூப்பிடுங்கோ என்று சொன்னபடி குறித்த பெண்ணின் அறையின் வாசல் வரை சென்றதுடன் குறித்த பெண்ணை கேலி செய்தும் பேசியுள்ளார். இந்நிலையில் குறித்த காணொளி நேற்று சமூக ஊடகங்களில் வைரலான நிலையில் குறித்த நபர் மற்றும் குறித்த குடும்பம் தொடர்பிலான விவரங்களை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது.
இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா? என் அம்மாவை பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா?
அதில் மங்களை கட்ட வேணும்னு சொல்லி இருக்கு.
எனக்கு தமிழ் தெரியும். இது தமிழ் தானே? ஓ, உங்களோட மகளை கூப்பிடுங்க அக்கா.
தமிழ் தான்.
ஓ,
புள்ள புள்ளைய வர சொல்லுவேன்.
மகளை கூப்பிடுங்க.
புண்ணி எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுவேன். தம்பி அவ தன்னை வீடியோவிலோட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஓடியோல காட்டுவோம் உங்களை. குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா வாங்க தம்பி, வாங்க.
ஆ வாங்க இங்கே. ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ
இல்ல அந்த பழக்கம்
தாய்க்கு பின்னாலே தெரிவாங்க. அப்போ வரையில இப்போ பின்னால நாங்கள் போய்க்க தங்கச்சியை வர சொல்லுங்கம்மா.
ஆ
எங்கே
பிள்ளை வாங்க. ஆ வீடியோவிலையா காட்டு
வீடியோல காட்டு இல்லடா. அப்பா வாங்க, நீங்க ஓவரா அங்க அந்த கூப்பிட்டு அக்கா வர சொல்லுங்க. இருக்கா அங்க வர சொன்ன அக்காவை.
வனஜா.
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்க வீடியோ சேர்ந்தாங்க வந்து. அப்ப இவா அப்ப பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளவு நாங்க என்ன என்ன உங்க என்னது கேட்கிறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்ப என்ன நீங்க கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்க உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு என்ன இப்ப இவ ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நம்ம வந்து அதை விட அம்மாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத பிள்ளைண்டா பிறகு என்னதுக்குடா? அப்ப நான் இப்படி பிள்ளை பின்னால நிக்கிறேன்டா பிறகு என்ன உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்குதானே, இல்லாட்டி நீங்க இப்படி இருக்கேனுமா? நானண்டா இப்படி அழுவன் தெரியுமா? இப்ப எங்கட நேரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா
ஒரு இது மனத்தாக்கம் மாதிரி.
என்ன மனத்தாக்கம்?
என் அப்பா வந்ததோடய ஒரு
தென்.
போங்க கதை.